Hello மக்களே, இன்றைக்கி நம்ம பொன்னாங்கண்ணி கீரை வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா ஃபஸ்ட்டு அலசி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து அதில் மண் இருக்கும், நல்லா வந்து அலசி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய தண்டாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கிள்ளி நம்ம எடுத்துக்கலாம். சின்ன தண்டுலாம் வந்து நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா அலசி எடுத்தாச்சு. நல்லா கொஞ்சம் கொத்து கொத்தாக எடுத்துட்டு நல்லா சாப் பண்ணிக்கோங்க. சாப் பண்ணதுக்கப்புறம் அலசாதீங்க, மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா கீரையில் இருக்க ஸ்ட்ரென்த் வந்து ஃபுல்லாகவே தண்ணியிலே வாஷ் ஆகி போயிடும். ஸோ நீங்கள் வெட்டுறதுக்கு முன்னாடி வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஆனியன் ரெண்டு எடுத்துக்கலாம். இது நான் வந்து பெரிய சைஸாக இருக்குன்ட்டு ஒரே ஒரு ஆனியன் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்துட்டு சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா ஃபுல்லாக சாப் பண்ணி எடுத்ததும் இப்போ நம்ம தக்காளி எடுத்திருக்கோம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்ததாக எடுத்திங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு குக்கரில் ரெண்டு கைப்பிடி வந்துட்டு நான் வந்து மூங் தால் ஆட் பண்ணுறேன். சிறுபருப்பு தான் சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மூங் தாலோட இப்போ நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியன் டொமேட்டோ ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணிக்கிறோம். மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து அட்லீஸ்ட் ஒரு மூணுக்கு மேலே சேர்த்துக்கோங்க. அதை வந்து நடுவில் வந்து கீரை சேர்த்துக்கோங்க. குட்டி குட்டியாக பீஸ் பீஸாக கட் பண்ணாமல் இந்த மாதிரி சென்டரில் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூணுக்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கும் கீரையோட டேஸ்ட்டு. வாட்ரு வந்து நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம்ல, காயெல்லாம் சேர்த்துருக்கோம்ல, அது முழுகிற அளவுக்கு இருந்தால் ஓகே. ஜீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். பூண்டு பத்து பல்லு ஆட் பண்ணிக்கோங்க உரிச்சிட்டு. மஞ்சள் தூள் வந்து ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கலாம். விசில் ஆட் பண்ணிவிட்டு விசிலை தேடிட்டு இருக்கேன். அண்ட் விசிலை இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம குக்கரை வச்சுட்டு ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் விசில் வந்து நீங்கள் ஹையில் வச்சு கூட விடலாம். நல்லா பருப்பு வெந்ததும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் கொஞ்சம் வெயிட் பண்ணியே பண்ணுங்கள், கண்டிப்பாக சேஃப்டி முக்கியம். அண்ட் நம்ம மற்ற எடுத்து கடைஞ்சிக்கலாம்.
இப்போ நம்ம கீரையை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கீரையை இப்போ நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். பருப்பு நம்ம வேக வச்சதில் ஆக்சுவலாக நீங்கள் அடுப்புலேயே வச்சு சேர்க்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக செப்பரேட்டாக வச்சு காமிக்கிறேன். நல்லா எல்லா கீரையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். கீரை வேகிற அளவுக்கு நம்ம வே நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நீங்கள் ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா நல்லா வந்து திக்காயிடும். நல்லா கீரை வந்து உங்களுக்கு நல்லா மசியல் செமையாக இருக்கும் டேஸ்ட்டு. உண்மையிலே சூப்பராக வந்துச்சு. இந்த கீரை வந்து அவ்வளோ ஹெல்த்தின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கண்ணுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க பொன்னாங்கண்ணி. கொஞ்சம் நம்ம ஸ்லோவில் வச்சிட்டோன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணோன்னா நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற டேஸ்ட் வந்து வந்துடும். ஓகே, இப்போ நமக்கு ஏற்ற கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம தாளிப்புக்கு கீ தான் ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணேன். அந்த கீ தான் அந்த கீரையை வந்து நல்லா டேஸ்ட்டை வந்து இன்னுமே வந்து சூப்பராக வந்து என்ஹான்ஸ் பண்ணி காட்டும். இப்போ நம்ம வரமிளகா ரெண்டு சேர்த்துருக்கோம். சீரகம் சேர்த்துருக்கேன் ஹாஃப் ஸ்பூனு. இது கூட நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம் கீரையில். டடா, it's ready. ஹெல்த்தியான கீரை வந்து ரெடி. கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். நான் வெயிட் பண்ணுறேன். யாருமே சொல்ல மாட்டீங்க, நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அண்ட் கண்டிப்பாக நான் இந்த வாட்டியும் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஆக்சுவலாக சாட்டர்டே இல்லை, அதனால் வந்து எக் எதுவும் செய்ய முடியல. புரட்டாசி மாதம் வேறு. ஸோ சாட்டர்டேவாவது கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு வத்தல் மட்டும் இருந்துச்சு, அதை நாங்கள் பொரிச்சிக்கிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு, ஆக்சுவலாக வருஷம் ஆச்சு இது மாதிரிலாம் சாப்பிட்டு. நம்ம சின்ன பிள்ளையில வந்து வத்தல் சாப்பிடுவோம். இப்போ வந்து இன்றைக்கி சாப்பிடும்போது அந்த ஃபீல் தான் வந்துச்சு. அது பொரியும் போதே நமக்கு ஆசையாக இருக்கும். அதோட டக்குன்னு இப்படி புஸ்ஸுன்னு வந்ததும் அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்கவே, நல்லாவே இருந்துச்சு. இன்றைக்கி சாட்டர்டேன்றதுனால ரொம்ப சிம்பிளாக நாங்கள் வந்து லன்ச் முடிச்சுக்கிட்டோம். அண்ட் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். என்னோடய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப thanks. And என்னோடய ஓல்டு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் என்னோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்கீங்க. அண்ட் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபே பண்ண மாட்றீங்க. என்னோடய வீடியோ பார்க்குறீங்க பட் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றீங்க. குடுகுடுன்னு ஓடி போய் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் தட்டி விட்டுருங்க எனக்காக. பபாய்.